அனைவருக்கும் வணக்கம். நம்ம வெறா மீனை தான் பார்க்க போகிறோம். என்னடா வெறா மீனை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நம்ம வயலுக்கெல்லாம் வாய்க்கால் மூலியமாக தாங்க தண்ணி பாயும். இந்த வாய்க்காலில் வந்து கோடை சீசன் நெருங்கினோடனே வயலுக்கும் போதுமான தண்ணி எல்லாமே பாய்ச்சியாச்சு, கருது வந்துருச்சுங்க. இந்த வயலில் இருக்கிற தண்ணியை வாய்க்காலில் இருக்கிற தண்ணியை வந்து குண்டு குழியுமாக இருக்குங்க. அந்த இடத்துல இன்றைக்கி வந்து ரெண்டு வெறா மீனுங்க. இந்த ரெண்டு வெறா மீன் சைஸை நீங்களே பாருங்கள், எப்படி மேயுது பாருங்கள். ரொம்ப நேரமாக இடத்துல வெறா மீனை வந்து மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. அப்போ வயலுக்கு வரவங்கள்ட்ட ஒருத்தவங்கள்ட்ட சொல்லியிருந்தாருங்க, வெறா மீன் மேயுதுங்க, அதை போய் என்ன பிடிச்சிக்குங்கன்னு சொல்லி சொன்னாங்க. மோஸ்ட்லி நம்ம வந்து வயல் பகுதியில் வந்து வாய்க்காலில் இருக்கிற வெறா மீன் நம்ம வந்து பிடிக்க மாட்டோங்க. அது அப்பையிலேருந்து பிடிக்கிறது இல்லைங்க. சரின்ட்டு வயலுக்கு வேலை பார்த்துட்டு போகிறவங்க அந்த வெறா மீனை பிடிக்கலான்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த வெறா மீனை பாருங்கள், ரெண்டுமே ஒவ்வொன்றும் வந்து 600 ரூபாய்க்கு மேலே இருக்குங்க. இப்போ 1200 ரூபாய்க்கு 200 ரூபாய்க்குள்ள மீன் வந்து மேய்ஞ்சிட்ருக்குங்க. இதை அவங்க எப்பட்றா நம்ம பிடிக்கிறதுன்னு அவங்களும் என்னோட நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு கரையிலே இருந்தாங்கங்க. மீனை பார்த்தோன்னே சரி அதை எப்படியாச்சும் பிடிச்சி ஆகணுங்கிறதுக்காக மீனை ஒருத்தவங்க இறச்சும் ஒரு மீனை அருவாளால் வெட்டியும் அவங்க பிடிச்சிட்டாங்கங்க. அவங்க பிடிக்கிற வரைக்கும் நம்ம வீடியோ எடுப்போம்னு சொல்லி நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேங்க. அந்த வெறா மீன் ரெண்டுமே தண்ணி இல்லாத காரணத்தினால எங்கும் நீஞ்சி போக முடியாமல் ஒரே இடத்துலையே வட்டம் அடித்து வட்டம் அடித்து அந்த வெறா மீன் சுற்றிட்டு இருந்துச்சுங்க. அந்த வெறா மீன் இப்போ அந்த முள் பக்கத்துலேயே எடுத்து இருந்துச்சுங்க. நானும் அந்த வீடியோ எடுத்தேங்க. அப்புறம் அப்படி கேமராலேருந்து கொஞ்சம் எட்டி போச்சு, எப்படி நீஞ்சிட்ருக்கு பாருங்கள். இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த வெறா மீனை பிடிச்சிப்பாங்க, அந்த வெறா மீனை வெட்டியும் முடிச்சிருப்பாங்க. உங்களுக்கு வீடியோ நான் காமிக்கிறேன் லாஸ்ட் வரைக்கும். பொதுவாக இந்த வெறா மீனை வந்து யாருமே பிடிக்க முடியாதுங்க. தண்ணி அதிகம் இருந்துச்சுன்னா அந்த வெறா மீன் வந்து நீஞ்சிட்டு வேகமாக போயிடுங்க. இப்போ குண்டு குழியுமாக இருக்கிற வச்சு இதை இறச்சி பிடிக்கிறாங்க. ஐயோ பாவம்னு நினைக்கிறீங்களாங்க? இந்த மீனை நீங்கள் பிடிக்கலன்னா அழகாக தண்ணி வற்றி போய் இந்த மீன் வந்து துடி துடிக்க இருந்து செத்து போயிடுங்க. இப்போ ஏதோ அவங்க மீனை பிடிச்சி இன்றைக்கி கொன்னா போச்சு, நாளைக்கு தின்னா போச்சு, இந்த மீனை வந்து அவங்க பொரிச்சு தின்றுவாங்கங்க. இந்த மீன் எப்படி அவங்க வெட்டியிருக்காங்க பாருங்கள். இந்த மீனை உங்களுக்கு பிடிச்ச அந்த மீனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.